இன்றைக்கு வந்து தேங்காய் பூ ரொட்டியோட வந்திருக்கிறேன். இந்த தேங்காய் பூ ரொட்டி செய்யறதுக்கு இதில் நான் பிரம்மான ஒரு டிஷ் எடுத்து வச்சுக்கிறேன். எடுத்து வச்சுக்கொண்டு இதில் வந்து திருவின தேங்காய் இருக்குது. ஒரு கப் இல்லாட்டிக்கு 110 கிராம் இருக்குது. இப்போ இதை இதில் போடுங்க. உங்களுக்கு தேவைக்கான உப்பு சேருங்க. நான் இப்போதைக்கு ஒரு டீஸ்பூன் சேர்க்கிறேன். இதில் வந்து சீனி இருக்குது, ஒரு டீஸ்பூன் சீனி. இதில் வந்து ஒரு பெரிய தேங்காய் உடைச்சுன்னா அதில் வந்து இளநியை வந்து பிரம்ப எடுத்திருக்கேன். ஒரு கப் இல்லாட்டிக்கு 250 மில்லி லிட்டர் இருக்குது. இப்போ இதை இதில் விடுங்கோ. நீங்கள் இளநீ இல்லாட்டிக்கு தண்ணியே விடலாம். ஆனால் இளநீ விட்டிங்கன்னா tasty ஆக இருக்கும். இப்போ இருக்கா இதை பிசைஞ்சு விடுங்கோ. ஆகலும் பிசையாங்க, லைட்லியாக பிசைஞ்சு இந்த பால் கொஞ்சம் ரிலீஸ் ஆகணும். இந்த இருக்குது. எப்படின்னா இதை புளிஞ்சிருக்கேன். இப்படி புளிஞ்ச பிறகு இதில் வந்து ஆல் பர்பஸ் ஃப்ளா இருக்குது. ஒரு கப் ப்ளஸ் 1/4 கப் எல்லாட்டிக்கு 390 கிராம் இருக்குது. இப்போ இதை இதில் போடுங்க. போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த ரொட்டி வந்து என் ஹஸ்பண்ட் ஸ்பெஷல், சிங்களாக்கள் செய்கிற முறை தான் இது. இந்த இருக்குது இப்படி நான் குழைச்சிருக்கிறேன். இப்போ நான் கையை கழுவி போட்டு ஒரு கொஞ்சம் நீட் பண்ணி எடுக்க போகிறேன். இந்த இருக்கு நான் கையை வந்து கழுவி இருக்கிறேன். கழுவுனா பிறகு இதில் வந்து தேங்காய் எண்ணெய் இருக்குது. 2 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் பாவிச்சிங்கன்னா தான் இதுக்கு tasty ஆக இருக்குது. இந்த 2 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெயை இப்போ இதில் விடுங்கோ. இப்போ இதை நல்லா பிசைஞ்சு குழைச்சிடுங்கோ. ஒரு 3 நிமிஷம் இப்படி பிசைஞ்சு குழைச்சிடுங்கோ. இதுக்கு வந்து நான் ஒரு கப் இளநீ இல்லாட்டிக்கு 250 மில்லி லிட்டர் இளநீ விட்டுருக்கிறேன். தாராளமாக காணும். உங்களுக்கு இளநீ இல்லாட்டிக்கு நீங்கள் இதுக்கு வந்து ஒரு கப் தண்ணி இல்லாட்டிக்கு 250 மில்லி லிட்டர் தண்ணி விட்டிங்கன்னா தாராளமாக காணும். இந்த இருக்குது நான் ஒரு 3 நிமிஷம் இப்படி நான் அடிச்சு அடித்து குழைச்சிருக்கிறேன். இப்படி குழைச்ச பிறகு நீங்கள் உடனே வந்து இது செய்தெடுக்கலாம். ஆனால் நான் வந்து ஒரு அரை மணித்தியாலம் இப்படியே வைக்க போகிறேன். நல்லா tasty ஆக இருக்கும் கொஞ்சம் வச்சிங்கன்னு சொன்னால். ஸோ அரை மணித்தியாலம் நான் அப்படி தூக்கி வைக்க போகிறேன். இந்த இருக்குது இந்த ரொட்டி மாவை வந்து நான் சரியாக அரை மணித்தியாலம் தூக்கி வச்சேன். நான் கூட நேரம் வைக்க தேவையில்லை. பிடிச்சதுக்கு ஏற்ற மாதிரி பெருசாவோ சின்னனாவோ நீங்கள் இதை செய்திடுங்கோ. இந்த பிளேட்டுக்கு நான் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் பூசுகிறேன். பூசிட்டு இதை வச்சுட்டு தட்டிடுங்கோ.
இந்த இருக்குது, இதை நான் இப்படி தட்டி எடுத்துருக்கிறேன். இதில் வந்து நான் ஒரு பேன் எடுத்து வச்சு இதுக்கு எண்ணெய் பூசி இருக்கேன். ஹீட்டை கொண்டு வந்து மீடியம் ஹீட்டில் வச்சுருக்கேன். தட்டி வச்சிருக்க ரொட்டியை இதில் போடுங்க. இப்போ இதை நாங்கள் வேக விடுவோம். இப்போ ஒரு 2 நிமிஷமாக வேகி கொண்டிருக்கு. இப்போ மற்ற பக்கம் திருப்பி விடுவோம். மற்ற பக்கம் நல்லா வேக விடுவோம் இதே மாதிரி. இப்போ இது இன்னொரு 2.5 நிமிஷம் விட்டுனா நல்லா வேகிட்டுது. இந்த இப்படி வேகினா பிறகு இறக்கிடுங்கோ. ஒன்றுக்கு மேலே ஒன்று அடுக்கிறாங்கன்னு சொன்னால் இந்த சூடாக இருக்க ஒன்றுக்கு மேலே ஒன்று அடுக்குனீங்கன்னு சொன்னால் வேர்வை பிடிச்சி டக்குன்னு வந்து சாஃப்ட் ஆயிரும். அந்த மேலே அந்த கிறிஸ்பினஸ் இருக்காது. இந்த இருக்கு. இதே மாதிரி எல்லா ரொட்டியும் செய்திருக்க போகிறேன். தேங்காய் பூவில் செய்கிற ரொட்டி சிங்களாக்கள் செய்கிற முறை செய்து முடிஞ்சுது.